ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நெமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இளம் பட்டா மொத டப்னிக்கு முன்னாடி என்னென்னலாம் ஊட்டம் கொடுப்போம், என்னென்னலாம் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் கொடுப்போம். ஏன்னா அந்த முதல் சண்டைன்றது ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? முதல் லவ் மாதிரி அது. ஸோ ஃபஸ்ட்டு சண்டை நம்ம ஒரு ரிஹர்சல் பார்க்குறோம், அதில் அடி வாங்கி, ஏன்னா உடம்பு அதை பார்த்தீங்கன்னா தோலாக இருக்கட்டும், தசையாக இருக்கட்டும், எலும்பாக இருக்கட்டும், இளம் உடம்பு. ஸோ இந்த இளம் உடம்பு எடுத்ததுமே சண்டை பார்க்கும்போது ஒரு சில பிரச்சனைகள் வரும். ஸோ அதுக்காக நம்ம ஒரு சில ஊட்டம் கொடுத்து, புது ரத்தத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய உணவுகளை கொடுத்து, கொஞ்சம் தசைகளுக்கு தேய்ப்பு கொடுத்து, மன ரீதியாவோ உடல் ரீதியாவோ ஒரு வலிமையை கொடுத்து தான் நம்ம டப்புனி பார்க்கணும். இதில் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய முறை, உணவு முறையாக இருக்கட்டும், ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் முறையாக இருக்கட்டும், என்னுடைய ஓன், அதாவது என்னுடைய சொந்த இது நான் வந்து நீங்கள் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு நான் 100% சொல்லலை. என்னை வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால நீங்கள் எப்படி கைப்பாத்து வைப்பீங்க, எப்படி எல்லாம் பட்டாவை தயார் பண்ணி வைப்பீங்க, எத்தனை நாள் வைப்பீங்க, என்ன மாதிரியான உணவு கொடுப்பீங்கன்னு கேட்டதுனால நான் உங்களுக்கு வீடியோவை அதை கன்வெர்ட் பண்ணி போடுறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஃபாலோ பண்ணிங்கன்னா கொஞ்சம் பொருள் நல்லா இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமாக இந்த முறையை தான் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். பட்டாக்கள் நல்லபடியாக சண்டை போட்டு பின்னாடி, அதாவது சண்டை நல்லா போடுதோ இல்லை அதில் ஏதாவது தவறு பண்ணுதோ அதுக்காக நம்ம இது கொடுக்கல. சண்டைக்கு அப்புறம் பட்டா பட்டாவாகவே இருக்கும், தெளிவாகவே இருக்கும், எந்த ஒரு ஃபால்ட்டும் வராமல் இருக்கும். அடி வாங்கி நிற்கும், அடிக்கவும் செய்யும். ஸோ அந்த மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ நம்ம வலிமை கொடுக்கறதுக்காக தான் இந்த முறையை ஃபாலோ பண்ணுறோம். ஸோ பிடிச்சிருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைன்னா உங்களோட ஓன் டிசிஷன் என்னவோ அது நீங்கள் பண்ணுங்கள். இப்போ யாரையுமே கட்டாயப்படுத்தலை. ஸோ அதுக்கு வீடியோவை வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னென்ன சொல்கிறோம், என்னென்ன அதில் செய்கிறோன்றது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். அது மட்டும் இல்லை, வீடியோ கம்பல்சரி லென்த்தாக தான் போகும். கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து பார்க்குறவங்க டைம் இருந்ததுன்னா பாருங்கள். அப்படி டைம் இல்லைன்னா உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பாருங்கள். பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க, ஓகேங்களா? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துனே இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
பட்டா லோடுன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா ஒரு இளம் பட்டா ஒரு வயசு ஆனதுக்கப்புறம் தான் அது பட்டா. அந்த ஒரு வயசு ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தனிமைப்படுத்தி கூண்டில் போடலாம். பட்டா பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வளரும், விடையிலேயே தன் கூட இருக்கிற சின்ன குஞ்சுங்க கூடயே சண்டை போடும். அதில் ஒருத்தர் மேல் கை வந்து மெஜாரிட்டி காட்டுவார். அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் வளர்ந்து ஒரு 6 மாதம் 7 மாதம் விடையாக மாறுவார். கூட இருக்கிற பொட்டைங்க கூடலாம் சண்டை போடுவார். அதுக்கப்புறம் ஒரு 9 மாதம் 10 மாதம் 11 மாதம் வரும்போது பொட்டைங்களை அடிக்க ஆரம்பிக்கும், அடித்து விரட்ட ஆரம்பிக்கும். அது வரைக்கும் அவரை நீங்கள் வெளியே ஃப்ரீயாக விடலாம். தன்னை ஆண்மகனாக காட்டுறதுக்கு அவருக்கு வேற வழி கிடையாது. பெரிய சேவல்கிட்ட முறைக்க முடியாது, பயம். அதனால இந்த பொட்டைங்களெல்லாம் அடித்து விரட்டின்னு இருப்பார். என்னைக்கு அவர் பொட்டையை விரட்டி மிதிக்கிறாரோ அன்னைக்கு அவரை பிடிச்சி தனிமைப்படுத்திடணும். ஏன்னா அவர் முழு ஆண்மைத்தன்மை அடைஞ்சிட்டார். எடுத்து கூண்டில் போட்டு ஏன் நம்ம பட்டாவை லோடு பண்ணுறோம் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் ஒன் செகண்ட் நான் சொல்கிறேன். ஒரு இளம் பட்டா ஒரு வயசு ஆயிடுச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா பொதுவாக மற்றவங்கள மாதிரி 8 மாதம் 9 மாதத்துலலாம் நம்ம டப்னி பார்க்கறது கிடையாது. அப்படியே முறைச்சிக்கிட்டாலும் ஓடி போய் உடனே பிடிச்சி ரிங்கில் போட்டுருவோம். ஒரு பட்டான்னு வரும்போது அவருக்கு வந்து கரெக்டான வயசு இருக்கணும். ஒரு வயசை தாண்டி இருக்கணும். ஒரு 2 மாதம் எக்ஸ்ட்ரா இருக்கலாம், தப்பு கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இளம் பட்டா எலும்பு பார்த்தீங்கன்னா பால் எலும்புன்னு சொல்லுவாங்க. அந்த இளம் எலும்பு, இளம் ரத்தம், இளம் தசை, இளம் சதை. ஸோ இப்படி இருக்கிறப்போ நீங்கள் ஒரு டப்புனி பார்க்குறீங்க அப்படின்னும் போது அதுக்கான ஒரு இறுக்கத்தை நம்ம கொடுத்து தான் பண்ணணும். பிறப்பிலேயே இருக்கிற உரப்பெல்லாம் இருக்கும். ஏன்னா நம்ம ப்ரீட் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து வாங்கி சண்டை உள்ள வளர்த்து சண்டை விடுறோம். வாங்கி கடையில் வாங்கி சாப்பிட்றவனுக்கும் விதைச்சி சாப்பிட்றவனுக்கும் வித்தியாசம் இருக்குது. ரெண்டு பேருமே ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு உடல் ரீதியாக சில, ஏன்னா வாங்கி சாப்பிட்றவங்க அப்படியே வாங்குவாங்க, பட்டாவை சண்டைக்கு விடுவாங்க, ஃபால்ட் ஆயிடுச்சா தூக்கி போடு வேற வாங்கு, அவனுக்கு அதோட அருமை தெரியாது. பட் பிரீடருங்களுக்கு வந்து அப்படி கிடையாது. அவனுடைய ஆயில் நாளில் ஒரு வயசு அவன் வேஸ்ட் பண்ணுறான், சேவலுக்காக கொடுக்குறான். அது வளர்ந்து நின்று 10 குஞ்சு எடுக்கிறோன்னா அதில் 2-3 தான் கைக்கு நிற்கும். அதில் 2 டாப்பில் வந்து நிற்குது பார்த்தீங்களா. அதுக்காக தன்னுடைய வாழ்நாளில் ஒரு வயசை கொடுத்து பொறுமையாக இருந்து வெயிட் பண்ணி அந்த பட்டாவை எடுக்கிறான். ஸோ அந்த பட்டாக்கு எந்த ஃபால்ட்டும் வராமல் நல்லபடியாக அது டப்புனி முடித்து களத்துக்கு போகணும். ஓன் பிரீடு அப்படின்னு இருந்தாலே வீட்டு புள்ள அப்படின்னாலே 3 டப்புனியே போதும், அதுக்கு மேலே பார்க்க தேவையில்ல. இந்த வாங்கி சேவலை வாங்கி டப்புனி பார்க்குறவங்களுக்கும் ப்ரீடு பண்ணி டப்னி பார்க்குறவங்களுக்கும் ஒரு சில வித்தியாசம் இருக்குது. அவங்க பார்க்குற நுணுக்கத்திலே கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா வாங்கி சண்டை விடுறவங்க பார்த்தீங்கன்னா அது எப்படி சண்டை போடுது, என்ன தோதுக்கு வருது, எந்த நேரத்தில் என்ன கால் அடிக்குது, கீழுக்கு போதா, இல்லை மேல் சோட்டிக்கு பிடிக்குதா, இல்லை கிராஸ் கட்டுக்கு வருதா, அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணுவாங்க. இது வந்து பேசிக் திங். பட் ப்ரீடருங்க பண்ணுற அவங்களே உற்பத்தி பண்ணி அவங்களே ப்ரீட் பண்ணி குஞ்சாக்கி வளர்த்து சண்டை விடுறவங்க அது அவங்க அப்பனோட சண்டை போடுதான்னு மட்டும்தான் பார்ப்பாங்க, இல்லை அவங்க அம்மாவோட சண்டை போடுதான்னு பார்ப்பாங்க, இல்லை அவன் தாத்தானோட சண்டையை போடுதான்னு பார்ப்பாங்க. என்ன வித்தியாசமாக பண்ணுது, என்ன யாரோட சண்டையை அது ஃபாலோ பண்ணி போடுதுன்றதை பார்ப்பாங்க. ஸோ இதுலேயே தெரிஞ்சிடலாம் இது ஓன் ப்ரீடா இல்லை வெளியில் அவுட் சைடு இருந்த எடுத்த ப்ரீடான்ட்டு. ஸோ நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்த ப்ரீடுக்கு நம்ம உடல் ரீதியாக மன ரீதியாகவும் ஒரு உரப்பை கொடுத்து தான் பார்க்கணும். அதுதான் முறை. அந்த முறையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் காலையில் நம்ம சேவல்களுக்கு என்ன உணவு கொடுக்குறோம் அப்படின்றத பாருங்கள். நம்ம ரொம்ப பெருசாலாம் கொடுக்க தேவையில்ல. அந்த ரத்தம் ஊறுறதுக்கு தேவையான பொருள், முக்கியமான பொருளை மட்டும் கொடுத்தாலே போதும். அப்புறம் எனர்ஜி கொடுக்கக்கூடிய முக்கியமான பொருள் கொடுத்தா போதும். நரம்புகளுக்கு வீரியம் கொடுக்கக்கூடிய பொருளை கொடுத்தாலே போதும். ஸோ இப்போ நம்ம கொடுக்க போகிற பொருள் பார்த்தீங்கன்னா உடலில் புது ரத்தத்தை சுரக்க வச்சு உடலில் நல்ல ஹியூமினிட்டி பவரை கொடுக்கக்கூடிய உணவு முறையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன கொடுக்குறோன்னு பார்ப்போம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பட்டாவை சரி பண்ணுறதுக்கு காலை உணவு கொடுக்க போகிறோம். இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணி. ஸோ என்னென்ன பொருள் கொடுக்குறோன்றதை பார்த்துக்கோங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி இதுதான். பட்டாவை வந்து நம்ம டப்னி பார்க்கறதுக்கு முன்னாடி உடல் ரீதியாக என்னென்ன உணவுலாம் கொடுக்கணும் அப்படின்ட்டு. பாதாம், அத்திப்பழம், பேரிச்சம்பழம், இது மூணுமே போதும். இது மூணுமே பார்த்தீங்கன்னா எனர்ஜியையும் ரத்தத்தையும் உருவாக்கி கொடுத்துரும். ஸோ அதை எந்த முறையில் நம்ம எவ்வளோ கொடுக்குறோன்றதை பாருங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பட்டாக்கும் ஒரு விடைக்கும் ப்ளஸ் ஒரு ப்ரீடருக்கும் அந்த ப்ரீடிங் ஆகிக்கிட்டு இருக்கிற பொட்டைக்கும் தான் சேர்த்து கொடுக்க போகிறோம். ஸோ இதில் நான் ப்ரீடருங்களை காட்ட போகிறது கிடையாது. ஏன்னா இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா பட்டா சம்மந்தப்பட்டது. ஸோ பட்டாக்கு மட்டும் என்னென்ன கொடுக்குறேன்னு பார்க்குறோம். நம்ம தேவையான அளவு பாதாம் எடுத்துக்கிட்டாச்சு. ஒரு சேவலுக்கு 5 பருப்புன்ற விதத்தில் எடுத்துக்கிட்டோம். அத்திப்பழம் ஒரு 3 அத்திப்பழம் போதும். இதை வந்து நீட்டு வாட்டத்தில் கட் பண்ணிக்கோங்க. சேவலுக்கு நம்ம தயார் உண்டை நீட் நீட்டாக போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வாய்க்குள்ளே போகிற மாதிரி. அதே மாதிரி பேரிச்சம்பழம் கொஞ்சம் நம்ம நீளமாக நீட்டாக அப்படி நீட்டு வாட்டத்தில் கொடுக்குற மாதிரி நீங்கள் பிச்சு எடுத்துக்கோங்க கையிலேயே. இதை கொடுக்கக்கூடிய முறை காலையில் கொடுக்கணும். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிக்கு உள்ளே கொடுத்துருங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம மதியம் மறுபடியும் ஒரு உணவு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஜீரணம் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி நீட்டு வாட்டத்தில் நல்லா பிச்சு எடுத்துக்கோங்க.
மேபி நீங்கள் எல்லாமே இது பண்ணியிருப்பீங்க. பட் வரக்கூடிய இளம் தலைமுறை பசங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறது. அதனால் ஆல்ரெடி தெரிஞ்சவங்க திரும்ப பார்த்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் ஓட்டி பார்த்தாலும் பிரச்சனை இல்லை. பட் இளம் தலைமுறை பசங்க புதுசாக வரவங்க கண்டிப்பாக வந்து இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா பட்டான்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு உடல் ரீதியாக நம்ம ஒரு தகுதியை கொடுத்து தான் சண்டை பார்க்கணும். ஸோ பாதாம் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் ஊறினாலே போதும். 3 மணி நேரம் அதிகம் தான், 2 மணி நேரம் ஊறினாலே போதும். இந்த பேரிச்சம்பழமும் அத்திப்பழத்துலையும் பார்த்தீங்கன்னா தேன் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் இதில் தேன் ஊற்றி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பட்டான்னும் போது அது ஆள் கோச்சால தான் இருக்கும். அப்படி நம்ம கூண்டுக்குள்ள கை விடும்போதே குதிக்கும், இங்கேயும் அங்கேயும் சுத்தும். ஸோ இந்த மாதிரி ஒரு இனிப்பான ஒரு உணவு ரத்தமும் உற்பத்தி பண்ணி கொடுக்கும். ஒரு இனிப்பான உணவை சேவலை கையில நிக்க வச்சு நம்ம கொடுக்கும்போது அந்த ஆள் கோச்சா தெரியும். நம்ம எப்போ வேணாலுமே அந்த பட்டாவை தூக்குற அளவுக்கு வரும். ஏன்னா அதுக்கு வந்து மன ரீதியா ஒரு மைண்ட் செட் வந்துடும். இவர் நமக்கு உணவு கொடுக்க வராரு, இவர் நம்மளோட எதிரி கிடையாது, நம்மளோட அண்ணன் இவர் தான், நம்மளோட வாத்தியார் இவர் தான், நம்மளோட நண்பர் இவர் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடும். நம்மளை கையில வச்சு தினமும் இவர் இனிப்பான உணவு தான் கொடுக்குறாரு, அதனால இவரை பார்த்து நம்ம ஏன் பயந்து ஓடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு அந்த சேவல் வந்துடும். ஸோ அப்போ என்ன ஆகும், ஆள் கோச்சா உடஞ்சிரும். நம்ம எப்போ வேணாலும் போய் அந்த பட்டாவை தூக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். அப்படி ஆள் கோச்சாலே வச்சிருந்து நீங்க மிரட்டி கிரட்டி வச்சிருந்து டப்னி பார்க்க சொல்ல பின்னாடி நீங்க நின்றுந்தா கூட பயந்து ஓடும் அது. ஸோ அதை மாதிரி இந்த இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வழி இருக்குதான். நீங்க எடுத்ததுமே ஒரு இடத்துக்கு போயிட முடியாது, அதுக்கான பயணத்துல கரெக்டான வழியில போனால் தான் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்க பட்டா ஆள் கோச்சா உடைக்கிறது, அதுக்கு உடல்ல புது ரத்தத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய உணவை கொடுக்கறது, நரம்புகளை வீரியமாக்கக்கூடிய உணவுகளை கொடுக்கறது, உடல் ரீதியாக ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் பண்ணி நீங்கள் அதை டப்புனி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா சின்ன வெடை, ஒரு 7 மாதம் வெடை. இப்போ ரீசெண்டாக தர்மபுரியில கூட ஒரு களம் பறந்து வெட்டி போட்டுச்சு பார்த்தீங்களா, அந்த லைனேஜ் இது. ஒரு 7 மாதம் வெடை இது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம உணவு கொடு. ஏன்னா இது வந்து குர்ஜாலில் இருக்குது, கொஞ்சம் குருத்தாடிட்டு இருக்கிறதுனால இவருக்கும் அந்த உணவு தேவைப்படுது. இன்னொரு 3 மாசத்துல இவரும் டப்புனி பார்க்கக்கூடிய இதுக்கு வந்துருவாரு. ஆக்சுவலாக இப்போ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இதுக்கு 8 மாசம் நினைக்கிறேன். ஆமாம், 8 மாசம். ஏன்னா இவர் இப்போ குர்ஜி டைம்ல இருக்கிறதுனால உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் தேவைப்படும், புது ரத்தம் தேவைப்படும். குர்ஜில எல்லா சேவலுமே பார்த்தீங்கன்னா வெளுத்து இருக்கும். இவருக்கு கழுத்தெல்லாம் டியூப் இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி ரத்தத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய உணவையும் நரம்போட வீரியத்தை கொடுக்கக்கூடிய உணவையும் நம்ம கொடுக்கலாம், தவறு கிடையாது. இப்போ நம்ம காலையில கொடுக்கக்கூடிய உணவு பார்த்தீங்கன்னா இந்த பேரிச்சம்பழம், அத்திப்பழம், பாதாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதாம்ன்றது எனர்ஜி, ஹியூமினிட்டி பவர் எல்லாத்தையுமே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். மற்ற ரெண்டு பழங்கள் பார்த்தீங்கன்னா புது ரத்தத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய பழங்கள். அதே மாதிரி அத்திப்பழமும் நரம்புகளை வீரியமாக வச்சிருக்கும். ஒரு சில பட்டாங்க அப்படியே கொத்தி சாப்பிட்றோம், ஒரு சிலதுக்கு நம்ம ஊட்டி தான் விடணும். அதே மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது ஒரு ஒரு வாட்டி கொடுத்துட்டீங்கன்னா அடுத்து அந்த பொருள் கழுத்து வழியாக இறங்கி இறப்பைக்குள்ளே போச்சா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சில விடைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கழுத்துலேயே வச்சிருக்கும் பட்டாங்கெல்லாம். நீங்கள் திரும்ப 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 கொடுக்கும்போது அது கஷ்டப்படுற, அதை முழுகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கழுத்தை ஆட்டி ஆட்டி முழுங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு வாட்டி கொடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் டைம் விட்டு அந்த உணவு இறங்குதான்னு கழுத்தை நீ உத்து பார்த்தாலே தெரியும், சர்ருன்னு கீழே இறங்கும் குண்டா. அந்த மாதிரி இறங்கி இறப்பைக்கு போனதுக்கப்புறம் அடுத்த ஒரு உண்டை, ஒரு உண்டைக்கும் இன்னொரு ஒரு ஒரு வாட்டி பழம் கொடுத்து அடுத்த பழம் அடுத்த வாட்டி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கேப் கொடுங்க. அப்போதான் சேவலுக்கு வசதியாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றது. நம்ம தேன் கலந்து கொடுக்கறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த இனிப்பு தன்மை சேவலுக்கு வந்து பிடிச்சிரும். ஸோ நம்மக்கிட்ட ஆள் கோச்சா இல்லாமல் தைரியமாக நிற்கும். இனிப்பு இருக்கிறதுனால சீக்கிரமாக சாப்பிட ஆரம்பிக்கும். அந்த இனிப்போட வழவழப்பு தன்மை இருக்கிறதுனால, அந்த தேனோட வழவழப்பு தன்மை அழகாக தொண்டைக்குழியில ஈஸியாக இறங்கும். அதுவும் இல்லாமல் தேனில் இருக்கக்கூடிய சில நல்ல விஷயங்களும் வீரியமான விஷயங்களும் சேவல்களுக்கு கிடைக்கும்.
காலை உணவு நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட தயார் உணவு ஆல்மோஸ்ட் எல்லாரும் பண்ணியிருப்பீங்க. அதில் ஒரு பாகம் தான் இது. இதை கொடுத்தாலே பட்டாங்களுக்கு நல்ல புது ரத்தம் சுரந்து கொஞ்சம் வெயிட்டும் போட்டு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேங்களா? இது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் புரிஞ்சிருக்கும். எந்த முறையில் கொடுக்கணும், எத்தனை மணிக்கு கொடுக்கணுன்றதையும் நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ இதை காலையில் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நரம்புகளை வீரியப்படுத்தக்கூடிய தன்மை ப்ளஸ் எலும்புகளையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு, அதாவது கால்சியத்தன்மையும் கொடுத்து சேவல்களோட எலும்பையும் நரம்பையும் வீரியமாக்கி களத்தில் சுறுசுறுப்பாக எவ்வளோ அடித்தாலும் வாங்கி கட்டிக்காம திருப்பி திருப்பி ரிட்டர்ன் கொடுக்குற அளவுக்கு சேவலை ரொம்ப ஆக்டிவாக வைக்கக்கூடிய ஒரு உணவு முறையை பார்ப்போம். இது வந்து மதியம் கொடுக்கக்கூடிய முறை. வாங்க அதில் போய் பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மதியம் கொடுக்கக்கூடிய ஒரு உணவு இது பார்த்தீங்கன்னா நம்ம கவுச்சின்னு சொல்லுவோம். நார்மலாகவே தயார் சேவலுங்க கொடுக்கக்கூடிய கவுச்சின்னு சொல்லுவோம். இது வந்து ஆட்டோடைய ஆண் உறுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய நரம்பு, முழுக்க முழுக்க நரம்பு தான் இருக்கும் அதில். இதை வந்து நம்ம மதியம் கரெக்டாக ஒரு 12 மணி போல் கொடுத்துடணும். காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா 8 மணிக்குள்ளே கொடுத்துடணும். மதியம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 to 1 இதுக்கு உள்ளவே கொடுத்துடணும். ஏன்னா இது கொஞ்சம் ஜீரணமாக லேட் ஆகும். ஸோ இதை சுட்டு கொடுப்பாங்க. நாம் வந்து எப்பவுமே இதை பாயில் பண்ணி கொடுத்துருவோம், அவிச்சிருவோம். ஸோ இந்த நரம்பை கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சேவலுடைய வீரியத்தன்மை அதிகமாகிடும். அதோடைய அந்த கால்களில் இருக்கக்கூடிய நரம்பு, கழுத்துகளில் இருக்கக்கூடிய நரம்பு, எப்படி சொல்கிறது, இந்த கண்சூறு, வெட்டு, அசர் இந்த மாதிரியான அடிகளெல்லாம் தாங்கக்கூடிய தன்மை நம்ம உடல் ரீதியாக தேய்ப்பில் கொடுக்கலாம். பட் இந்த நரம்பு கால் அடிக்கும்போது இந்த பின்சோட்டியில் இருக்கக்கூடிய நரம்புகள்லாம் பலமாக இல்லைன்னா உடனடியாக செத்துரும் களத்துலேயே. ஸோ அந்த நரம்புகளை வீரியமாக்கி சேவல்களை பார்த்தீங்கன்னா அப்படியே கத்தி மாதிரி நிற்க வைக்கக்கூடிய தன்மை இந்த நரம்புகள் அதிகமாக இருக்குது. வாங்கி வச்சிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இதில் நரம்புகள் அதிகமாக இருக்குது. முட்டை கொடுக்கறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து அதிகமாக கிடைக்கும். கால்களில் லேண்டிங் நல்லா இருக்கும், கால்களுக்கு பலம் நல்லா இருக்கும். மூட்டுகள் பகுதியில் பார்த்தீங்கன்னா நல்லா கால்சியம் சத்து ஊறி சேவலே ஒரு தோரணையாக நிற்கும். நீங்கள் தேய்ப்பு போடும்போதே சேவலோட உடம்பு பார்த்தீங்கன்னா சும்மா அப்படி தோரணையாக வந்து நிற்கும். இதை கொடுக்கும்போதும் பார்த்தீங்கன்னா சேவலை மிரட்டாமல் கழுத்தை பிடிச்சி ஆட்டி கீட்டி அதை கத்திட்டு ஓடுற அளவுக்குலாம் நிற்காம அழகாக பதமாக நிற்க வச்சு முதல்ல கொஞ்சம் நேரம் தடவி கொடுத்துட்டு, அதாவது ஆள் கோச்சால இருக்கிற பட்டாங்களை சொல்கிறேன், தடவி கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முட்டைகளை கொடுத்துட்டு நம்ம கழுத்து பகுதியில் தடவி விட்டு அது இறங்குனதுக்கப்புறம், இறைப்பைக்குள்ளே இறங்குனதுக்கப்புறம் தான் நம்ம அதுக்கு அந்த உணவையே கொடுக்கணும். ஒரு ஒரு உணவுக்கும் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இடைவெளி கொடுங்க. இடைவெளி இல்லைன்னா கழுத்திலே வச்சிருக்கோம் அந்த உணவை. அதனால் கோழிகளை மிரட்டாமல் ஒரு பக்குவமாக பதமாக கொடுத்தாலே போதும். சேவலுங்கள் வந்து பயப்படாமல் இருக்கும், கொஞ்சம் தைரியமாக இருக்கும். பாருங்க, நான் இது வந்து ஆக்சுவலாக 4வது நாள் தான் கொடுக்குறேன். அந்த சேவலுடைய முகம் எப்படி செவந்திருக்குன்னு பாருங்க. ஏன்னா நம்ம வீடியோக்காக இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது கிடையாது. அப்படி வாங்கினதா நான் சின்ன சின்ன பாக்கெட்டாக வாங்கியிருப்பேன், 10 ரூபா பாக்கெட்டு. நம்ம மொத்தமாக வாங்கி இதை வந்து இது வந்து கரெக்டாக 4வது நாள் இன்றைக்கி தான் வீடியோ எடுக்கக்கூடிய ஒரு நேரம் எனக்கு கிடைச்சதுனால உங்களுக்கு நான் எடுத்து போடுறேன். இந்த 4 நாள்லேயே நல்லா ரத்தம் ஊறிடுச்சு. இன்னும் நான் தண்ணி போட்டேன்னா ரொம்ப செவப்பாக தெரிவார். அதே மாதிரி அந்த விடைக்கும் கொடுத்துருவோம். விடை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கெப்பாசிட்டியான விடை. கால் ஃபவுண்டேஷன்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும், பொட்டை மாதிரி தான். அது நமக்கு பிடிச்ச மாதிரியே அதிக அந்த மெத்துக்கொண்ட அந்த சின்ன கவுல் கட்டு, கூரான முகம், சின்ன கழுத்து, ரொம்ப பலமான கால்கள். வெள்ளைக்கால், மஞ்சக்கால், பச்சைக்கால், கருப்பு கால் நிறைய பேர் சொல்லுவாங்க இது ஸ்பெஷல் அது ஸ்பெஷல். நமக்கு அந்த ஸ்பெஷல் எல்லாம் கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் கால் பலமாக இருந்தாலே ஸ்பெஷல் தான். அதாவது நம்ம ஒருத்தர் அடிக்கக்கூடிய கட்டை வந்து திடமாக இருக்கணும். அது சவுக்கு கட்டையாக இருக்கலாம், மூங்கில் கட்டையாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அது பலமாக இருந்தால் தான் அவருக்கு அடி பலமாக விழும். இல்லைன்னா அந்த பலம் அந்த கட்டைக்கு பிரயோஜனமே கிடையாது. அது எந்த கலருன்றது முக்கியம் கிடையாது, எவ்வளோ பலமாக இருக்குதுன்றது தான் ரொம்ப முக்கியம். அதனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி கால் இருந்தால் தான் இப்படி அடிக்கும் அப்படி அடிக்கும், இஞ்சம்பட்டியா பிச்சு எடுத்துரும். அதெல்லாம் சும்மா நான் நம்ப மாட்டேன். இது என்னோட தனிப்பட்ட முறை. நமக்கு தேவை கால் ஃபவுண்டேஷன் இருந்தாலே போதும். அது அவுட்லுக் எப்படி வேணாலும் இருக்கட்டும், உருண்டை காலாக இருக்கட்டும், பட்டி காலாக இருக்கட்டும், ஈஞ்ச காலாக இருக்கட்டும், பெரம்பு காலாக இருக்கட்டும், நமக்கு தேவை கால் பலம்.
மதிய உணவையும் பார்த்துருப்பீங்க, மேபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அது ஏன் கொடுக்குறோம், எதுக்கு கொடுக்குறோன்றதையும் நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருப்போம். இப்போது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இரவு நேரத்தில் கொடுக்கக்கூடிய உணவு. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான உணவு.
இந்த உணவை தான் வந்து நம்ம நிறைய பேர் என்கிட்ட கமெண்டில் கேட்குறீங்க, அண்ணா பொட்டையை ப்ரீட் பண்ணுற பொட்டையோட லோடு பற்றி நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்ட்டு. பொட்டையோடைய லோடு உணவு முறையில் இதுவும் ஒரு முறை. இதையும் கொடுத்து தான் நம்ம பொட்டையை லோடு பண்ணுவோம். ஏன்னா அப்போ தான் அந்த முட்டைக்கான கால்சியம் சத்து கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு எத்தனை பேர் உங்களுக்கு அதை விளக்கம் சொல்லியிருப்பாங்க என்னன்னு தெரியல. இது வந்து மன்னர் காலத்து முறை. மன்னர் காலத்தில் விடைங்களுக்கு கொடுக்கக்கூடிய முறை. இதை ஏன் நம்ம விடைங்களுக்கு கொடுக்கணும்னு அந்த வீடியோலேயே நான் சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை வந்து நீங்கள் எப்பவுமே செய்ய தேவையில்ல. பட்டாங்களுக்கு ஒரு 3 நாள் 4 நாள் தொடர்ந்து கொடுத்தாலே போதும். பட் நார்மலாக நீங்கள் வளர்க்கக்கூடிய விடைங்களுக்கு மாதத்தில் ஒரு 2 தடவையாவது கொடுங்க, ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த பழங்காலத்து முறையும் நம்ம என்னன்றதை போய் பார்ப்போம். இரவு முறை, இரவு உணவு.
இது வந்து மன்னர் காலத்து முறை. மன்னர் காலத்தில் இந்த நிற்க முடியாமல் உக்காஞ்சிக்கிட்டே சாப்பிட்ற விடைங்க, பட்டாங்க, உயரமான பட்டாங்களுக்கு இப்படி தான் கொடுப்பாங்க. நல்லா கம்பை கழுவி எடுத்துக்கோங்க, 4-3 அலசி எடுத்துக்கோங்க. பசும்பால், சுத்தமான பசும்பால் 1 லிட்டர் வாங்கி நல்லா கொதிக்க வச்சிருங்க. இது பார்த்தீங்கன்னா மன்னர் காலத்து முறை. இளம் பட்டாங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்து தான் நல்லா டெம்பராக நிற்க வைப்பாங்க. கால்களுக்கு அதிகமாக பலம் கொடுக்கக்கூடிய கால்சியம் சத்து நிறைஞ்ச ஒரு பொருள் இந்த பால். ஸோ கம்பு சேரும்போது இன்னும் அது திடம் அதிகமாகும். பட்டாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில பட்டாங்கள்லாம் நடக்க முடியாமல் உக்காஞ்சிக்கிட்டே சாப்பிடும். ரொம்ப உயரமாக இருக்கிறதுனால காலை அதிகமாக யூஸ் பண்ணாமல் நடக்காமல் அங்கங்கே உட்காந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியான பொருள்களுக்கு நீங்கள் இப்படி வாரத்தில் 2 தடவை கொடுத்தீங்கன்னா சூப்பராக நிற்க ஆரம்பிச்சிடும். கால்கள் ரொம்ப பலமாக இருக்கும். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கால் அடிக்கக்கூடிய சேவல்கள் தான். அதுக்கு மேலும் பலத்தை கொடுக்குறோம். அடிச்சா 2 கால் தான். நீ என்ன எவ்வளோ பெரிய முள், கருமுள் வச்சுக்கோ, வெள்ளை முள் வச்சுக்கோ, என்ன வேணாலும் வச்சுக்கோ, ஒரே அடி தான். அந்த ஃபவுண்டேஷனில் இருக்கும் கால். தலை கிரு கிரு கிருன்னு சுற்றிடும். அதுக்கப்புறம் நீ எவ்வளோ பேர் முள் வச்சு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் கால் அடிக்கிற சேவலை ஒரு சில பழம் காலத்து சோக்காளிங்க எடுப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல இருந்து வந்தது தான் நமக்கு நம்மளுடைய ஓன் லைன் ப்ரீடரு. அதுலேருந்து நம்ம அப்படியே அதை உற்பத்தி பண்ணி கொண்டு வரோம். அதில் இப்போ கொஞ்சம் நரம்பு கால் அடிக்கக்கூடிய தன்மையும் கலந்துருக்கும், அவ்வளவுதான். இந்த மாதிரி பாலை நல்லா சுண்ட காசி ஆல்ரெடி நம்ம 4-5 அலசு அலசி வச்சிருந்த சுத்தமான கம்புல, கழுவி வச்ச கம்புல அந்த பாலை வந்து, அதாவது 1 லிட்டர் பால் 1/2 லிட்டராக சுண்டணும். அந்த அளவுக்கு அதை சுண்ட வச்சு அதில் ஊற்றி, ரொம்ப ஊற்றக்கூடாது. அந்த தன்மையை நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ கம்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட ஒரு கொஞ்சம் அப்படி இந்த மாதிரி தெரிகிற அளவுக்கு வைக்கணும். இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு மணி நேரம் இல்லை 1.5 மணி நேரம் விட்டுருங்க. நல்லா ஊறி இந்த பாலே மேலே தெரியாத அளவுக்கு கம்பு நல்லா உப்பி இருக்கும். நீங்கள் ஒரு 1.5 ஹவர் 2 ஹவர் கழிச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்களேன், அந்த கம்பு நல்லா பார்த்தீங்கன்னா உப்பி இருக்கும்.
காட்டுற மாதிரி 2 மணி நேரம் ஆயிடுச்சு. கம்பு பார்த்தீங்கன்னா அந்த பாலே மேலே தெரியல, நல்லா வந்து உப்பிருச்சு பெருசு பெருசாக. அப்போ என்னன்னா அந்த பாலோட இருக்கிற சத்தெல்லாமே அந்த கம்பு வந்து உள்ளுக்குள்ளே உள்வாங்கிடுச்சு. ஸோ இப்போ இந்த கம்பு சாப்பிடும்போது அந்த பாலோட தன்மையும் சேர்ந்து அந்த விடைங்களுக்கோ சேவலுங்களுக்கோ போகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து அதிகமாக இருக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த பொட்டையை லோடு பண்ணுற வீடியோ போடுறேன், பொட்டையை லோடு பண்ணுற வீடியோ போடுறேன்ட்டு. இந்த உணவை நீங்கள், இதுவும் அதில் ஒரு முறை தான். இந்த உணவை நீங்கள் பெட்டைங்களுக்கு கொடுக்கும்போது தோல் முட்டைகள் இடாது, நல்லா அருமையாக சூப்பராக முட்டை வைக்கும், திடமான அந்த ஷெல்லு இருக்கும், ஓடு. அதே மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கிற வீரியமும் நல்லா இருக்கும். கரு வந்து சீக்கிரத்தில் கலையாது, பக்காவாக கூடி பிறக்கிறதுல அந்த உணவில் இது ஒரு முறை. அது நான் உங்களுக்கு தனியாக ஒரு செக்மெண்ட்டில் போடுறேன், எனக்கு அதுக்கான டைம் கிடைக்காதனால அதை நான் வெயிட்டிங்கில் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நல்லா பாலை உள்வாங்கி வச்சிருக்கக்கூடிய கம்புகளை நீங்கள் இந்த விடைங்களுக்கு பட்டாங்களுக்கு தினமும் வச்சுட்டு வந்தீங்கனாலே போதும். அதை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 5 நாள் தான் கையில் வைப்போம், ரொம்ப நாள்லாம் வைக்க மாட்டோம். அதிகபட்சம் ஒரு வாரம். இந்த ஒரு வாரத்தில் இந்த மாதிரி கால்சியம் சத்து கலந்த பால் கலந்த கம்பு பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் வச்சா போதும். 6 நாளை 3ஆக பிரிச்சுக்கோங்க, ஒன்று விட்டு ஒரு நாள் இப்படி வச்சுட்டு வந்தீங்கனாலே பட்டாக்கள் பார்த்தீங்கன்னா கால்கள் ரொம்ப பலமாயிடும், கால்சியம் சத்தாக இருக்கும், லேண்டிங் நல்லா இருக்கும். பட்டாக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக அருமையாக களத்தில் செயல்படும். ஏன்னா நம்ம வீட்டு பொருள் அது, சண்டை நமக்கு தெரியும். பட் அந்த நம்ம எதிர்பார்த்த தோதுக்கு பறக்குதா, எதிராளி அடிக்கக்கூடிய அடியை வந்து தாங்கி வச்சுக்குதான்றதை பார்க்கறதுக்கு தான் நம்ம டப்னி. ஸோ அந்த டப்னி 3 டப்னி பார்த்தாலே போதும் வீட்டு பிள்ளைங்களை. ஸோ அதுங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுத்து தான் நம்ம பார்க்கணும். ஏதோ எடுத்தோம் கவுத்தோம் நம்ம பார்த்துட்டா அந்த பட்டாக்களுடைய இத்தனை ஒரு வருஷம் நம்ம பார்த்து வளர்த்து அதை ஒரு டப்புனியில் ஃபால்ட் ஆகுறது வந்து நல்லா இருக்காது. மன ரீதியாகவும் நமக்கு கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு தேவையான உடல் பலத்தை நம்ம கொடுத்து பார்க்கறது ஒரு சிறந்த விஷயம். இப்படி தான் நம்ம எப்பவுமே பண்ணுறது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாம் சின்ன விடைங்க, எல்லாம் குஞ்சு விடைங்க, இவங்க 2 பேருமே சேவல் குஞ்சுங்க தான். ஸோ இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வயசுலேருந்து தான் ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணணும். இந்த வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணாலே அது பட்டா ஆகிற வரைக்கும் சூப்பராக வந்து நிற்கும். நல்ல ஒரு போன் டென்சிட்டியோட ரொம்ப அருமையான ஊட்டச்சத்து. இது வந்து மன்னர் காலத்து முறை. எனக்கு பழங்காலத்து ஆளுங்க சொல்லி கொடுத்த விஷயம், அதை அவங்க ஃபாலோ பண்ண விஷயம் நான் பக்கத்துல இருந்து பார்த்துருக்கேன் சின்ன வயசுலேருந்து. அதே மாதிரி இதை உணவை கொடுத்துட்டு அவங்கள திருசல்ல விட்டுறணும், நல்லா நடக்கணும், அவங்க மண்ணை கிரிப்பு பிடிச்சி நடக்கணும். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 3 ஹவர் இல்லை 2 ஹவர் நடக்க விட்டாலே போதும், பட்டாக்கள் சூப்பராக இருக்கும்.
வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருக்கும், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. இதை விட சின்னதாக என்னால் பண்ண முடியல. ஏன்னா
நான் வந்து பார்த்ததையோ கேள்விப்பட்டதையோ நான் சொல்லலை, நான் செய்கிறத சொல்கிறதுனால உங்களுக்கு ஒரு சில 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 நுணுக்கங்களை, டைமிங், அந்த டைமிங் முதல் கொண்டு அளவு முதல் கொண்டு நான் கரெக்டாக உங்களுக்கு சொல்லணுன்ற ஒரு நோக்கத்தில் அது வந்து நான் சொல்லும் போதே உங்களுக்கு ஒரு மைண்டில் ஒரு விஷுவலேஷன் வரணும், <clears throat> இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கரெக்டான விஷுவலேஷனாக இருக்கணுன்றதுக்காக உங்களுக்கு திரும்ப திரும்ப நான் சொல்லி உங்கள் மனசுக்குள்ளே புகுத்துறதுக்காக கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன். ஸோ ஃபிசிக்கலாகவும் நான் காமிச்சிருக்கேன், நார்மலாகவும் உங்களுக்கு வாய் வார்த்தையாகவும் சொல்லியிருக்கேன். இது ரெண்டையுமே எடுத்துக்கிட்டு ஒரு தரமான பட்டாவை <clears throat> தரமான உடல் ரீதியோட நல்லா அணுகி அதை வந்து டப்புனி பாருங்கள். எல்லார்கிட்டையுமே எல்லாம் நல்ல பொருளாகவே இருக்கணுன்றது தான் என்னோட ஆசை. களத்தில் வெற்றி தோல்வின்றது சாதாரணம், எல்லாருக்குமே வரும். எனக்கும் தோல்வி வந்திருக்கு, வெற்றி அதிகமாக வந்திருக்கு, தோல்வியும் ஒரு சிலதை நான் மீட் பண்ணியிருக்கேன். அதனால அது வந்து தவறில்லை. சோக்குன்னு வந்துட்டாலே தோல்வி இல்லாமல் யாராலையுமே வெற்றியை பார்க்க முடியாது. தோல்வி தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும், வெற்றி வந்து உங்களுக்கு எதுவுமே கற்றுக் கொடுக்காது. தோல்வி தான் அடுத்தடுத்து உங்களை வேற ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகும். ஸோ அதனால தோல்வி அடைஞ்சிங்கன்னா கவலைப்படாதீங்க. நமக்கு ஏதோ ஒரு விஷயம் நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், இதை சரி பண்ணுறதுக்காக இது ஒரு சான்ஸ் கிடச்சிருக்குன்றத மனசில் ஏற்றுக்கங்க. ஸோ அந்த தோல்வி நீங்கள் அதிகம் பார்க்கக்கூடாதுன்றதுக்காக என்னால் முடிஞ்ச ஒரு சில நுணுக்கங்களையும் உதவிகளையும் நான் செஞ்சிட்ருக்கேன். மேபி உங்களுக்கு என்னோட எல்லா வீடியோவுமே யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நல்லா கற்றுக்குங்க. எந்த ஒரு ஸ்பீச்சையுமே அவாய்ட் பண்ணாதீங்க. யார் சொன்னாலும் உங்கள் கூட்டத்தில் உங்கள் டீமில் ஒரு சின்ன பையன் இருப்பான், அவன் ஒரு பயங்கரமான விஷயத்தை திடீர்னு அவன் வாயிலேருந்து வரும். ஸோ யாருக்கிட்ட என்ன விஷயம் எந்த திறமை இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. எல்லார்கிட்டையுமே திறமை இருக்குது. நீங்கள் யாருக்கிட்ட எவ்வளோ கற்றுக்கிட்டாலும், இது எனக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தது, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுக்கிட்ட கற்றுக்கிட்டாலும் எவ்வளோ சின்ன ஆளுக்கிட்ட கற்றுக்கிட்டாலும் உங்களுக்கென்று ஒரு தனித்துவம் வச்சுக்கோங்க. யாரையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. எல்லாருக்கிட்டையுமே கற்றுக்கங்க, யாரையும் ஃபாலோ பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மையை உருவாக்கி சோக்குள்ள நீங்கள் நிலச்சிருக்கணும்னா உங்களுக்குன்னு ஒரு ப்ரீடு, உங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை, உங்களுக்குன்னு ஒரு தயார் முறை, எல்லாமே உங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கணும். ஸோ வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.